வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு அட்டமூர்த்தம். மூர்த்தம் என்றால் உருவத் திருமேனி என்று பொருள். அட்டம் என்றால் 8 என்ற எண்ணிக்கையை குறிக்கும் ஒரு சொல். மனம் மொழி மெய்களால் உணர வாய்ப்பே இல்லாத நிலையில் இருப்பவர்தான் கடவுள். கடவுளுக்கு உருவம் இல்லை, நாமங்கள் இல்லை. எனவே இந்த நிலையை சொரூபம் என்ற வார்த்தையால் குறித்தார்கள். மனிதர்களாகிய நம்முடைய குறை அல்லது சிற்றறிவினால் சொரூபத்தை உணர இயலாது. எனவே நம்முடைய மனம் எளிதில் சென்று பற்றுவதற்காக சொரூப நிலை கடவுளை கற்சிலையில் உருவமாக வடித்தார்கள். எனவே இன்று நாம் காணுகின்ற பல்வேறு உருவ திருமேனிகளும் மனிதர்களின் கற்பனையில் உருவானவைகள்தான். எனவே கற்சிலைகளை மனிதன் உருவாக்கினான், ஆனால் கடவுளை மனிதன் உருவாக்கவில்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இயலாமையினை நிவர்த்தி செய்து கொள்வதற்காக நமக்கு நாமே உருவாக்கிய கற்சிலைகள்தான் மூர்த்தம் அல்லது உருவத் திருமேனி என்று அழைக்கப்படுகிறது. வழிபாட்டிற்காக இவ்வாறு நாம் உருவாக்கி வைத்திருக்கின்ற பல்வேறு உருவ திருமேனிகளில் மிகவும் சிறப்புக்குரிய திருமேனிகள் 3. 1 சிவலிங்கம், 2 நடராசர் திருவுருவம், 3 ஆலமர் செல்வன் என்ற தட்சிணாமூர்த்தி கோலம். இந்த பட்டியலில் மூன்றாவதாக கூறப்பட்ட தட்சிணாமூர்த்தி திருவுருவத்தைத்தான் அட்டமூர்த்தம் அல்லது அட்டமூர்த்தி என்று அழைக்கின்றோம். அதாவது தட்சிணாமூர்த்தி திருவுருவத்தில் 8 வகையான அடையாள குறியீடுகள் இருக்கும் என்று இதன் பொருள். தட்சிணாமூர்த்தி திருக்கோலத்தில் உள்ள அந்த 8 அடையாள குறியீடுகள் எவை எவை என்று பார்ப்போம். சூட்சம பஞ்சபூதங்கள் 5, சூரியன் 1, சந்திரன் 1, ஜீவனாகிய நாம் 1. ஆக மொத்தம் இந்த 8ம் சேர்ந்த மூர்த்தம் அல்லது மூர்த்தியைத்தான் அட்டமூர்த்தம் அல்லது அட்டமூர்த்தி என்று அழைக்கின்றோம்.
மொத்தமுள்ள 8 அடையாள குறியீடுகளில் 7 அடையாள குறியீடுகளை தட்சிணாமூர்த்தி உருவ திருமேனியில் வெளிப்படுத்திய அந்த சிற்பியின் திறமையை பாராட்ட வார்த்தைகளே இல்லை. 7 விடயங்கள் சிலையில் காட்டப்பட்டுள்ளது. எஞ்சிய 8வது விடயம் சிலைக்கு முன்பாக நின்று பணிந்து வணங்கும் ஜீவனாகிய நாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். தட்சிணாமூர்த்தியின் வலது கரத்தில் இருக்கின்ற டமருகம், அதாவது உடுக்கை, ஆகாயத்தின் குறியீடு. தட்சிணாமூர்த்தியின் தலையில் கட்டப்பட்டுள்ள பந்தனா என்ற கட்டு காற்றின் குறியீடு. இடக்கையில் ஏந்திய அக்கினி நெருப்பின் குறியீடு. ஜடாமுடியில் உள்ள கங்கை நீர் நீரின் குறியீடு. கற்சிலை நிலத்தின் குறியீடு. தலைப்பகுதியில் ஒரு புறம் சூரியன், மறுபுறம் சந்திரன் என்று 7 அடையாள குறியீடுகளை வெளிப்படுத்தி 8வது குறியீடாக வணங்கும் ஜீவனாகிய நாம் என்று கூறினார்கள். அட்டமூர்த்தம் என்ற இந்த அமைப்பில் உள்ள 8 குறியீட்டு அடையாளங்களுக்கு பின்னால் மிக மிக நுட்பமான காரணங்கள் இருக்கின்றன. மிகவும் சுருக்கமாக கூற வேண்டுமென்றால், பரம்பொருளாகிய கடவுள் உயிர் மற்றும் உயிரற்ற அனைத்துமாக இருக்கின்றார் என்பதை இந்த வடிவம் காட்டுகிறது. தட்சிணாமூர்த்தி திருவுருவ திருக்கோலத்தில் உள்ள பிற அங்கங்களையும் அதன் தாத்பரியம் என்ன என்பதனையும் மற்றும் ஒரு பதிவில் விரிவாக விளக்கி கூறுகின்றேன் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.